ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் மார்ச் 6 2024 ஏகாதசி, மாக பகுல ஏகாதசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள். புதன்கிழமை மாலை யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ராயருடைய சன்னிதானத்தினுடைய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய சிலாவுக்கு அருகில் இந்த ஒலிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி ஒரு ஹைலைட்டுக்காக இந்த ஒலிப்பதிவு. வருகின்ற 12ஆம் தேதி, மார்ச் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பால்குண சுத்த திதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ராகவேந்திர சுவாமிகள் நமக்கு கிடைத்த நாள். ராகவேந்திர சுவாமிகள் வடவாற்றங்கரையில், நம்ம தஞ்சை தரணியில் வடவாற்றங்கரையில் சந்நியாசம் மேற்கொண்ட நாள். யதிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஆசிரமம் எடுத்துக்கொண்ட நாள் தான் விசேஷமான நாள். அவர்கள் பிறந்த நாள், அவர்கள் சித்தி அடைந்த நாள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த சந்நியாசம் எடுத்துக்கொண்ட நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுகின்றது. பால்குண சுத்த துதி என்று சொல்லக்கூடிய நாள் வருகின்ற 12ஆம் தேதி மார்ச் செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு உலகெங்கிலும் அவருடைய சன்னிதானங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் விசேஷமாக பண்ணுவாங்க. வடவாற்றில் வந்து ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அவங்க ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சன்னிதானத்தில் அன்றைக்கி காலையில் விசேஷமான முறையில் வந்து சுவாமிகளுடைய பிருந்தாவனத்துக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாம் நடக்கும். அன்றைக்கி வந்து யக்ஷ்மணாசன ஹோமம் இங்கே சிறப்பாக பிளான் பண்ணியிருக்கோம். யக்ஷ்மணாசன ஹோமம் அன்பர்களுக்கு தெரியும். கேன்சரால் பாதிக்கப்படக்கூடிய அன்பர்களுக்கு நிவாரணத்திற்கு பிரார்த்தனை திட்டமாக முழுக்க முழுக்க சேவை அடிப்படையில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்னைக்கு இந்த ஹோமம் வச்சுட்டு இருக்கோம். அன்னைக்கு ஏன் வச்சுட்டு இருக்கோம்னா, ராயர் பட்டாபிஷேகம் அன்னைக்கு, அதாவது சன்னியாசிரம ஆசிரமம் எடுத்துட்ட நாள் வந்து அவர்களுக்கு ரொம்ப பிரீத்தியான நாள். அன்னைக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணதுக்கெல்லாம் கைமேல பலன் உண்டு. என்னெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறோமோ, நியாயமான கோரிக்கைகள் என்னெல்லாம் நம்ம வந்து ராயர்கிட்ட நம்ம வந்து வைக்கிறோமோ அதெல்லாம் வந்து உடனடியாக பிரசாதம் தரதுக்கு அவர் காத்துன்னு இருக்கார். அற்புதமாக அந்த நாள், அற்புதமான நாள் வருகின்ற 12ஆம் தேதி மார்ச் 2024 அன்றைக்கி காலையில் இங்கே யக்ஷ்மணாசன ஹோமம் இருக்குது, அன்னதானம் இருக்குது. இதெல்லாம் அன்றைக்கி தன்வந்திரி ஹோமத்தோட லக்ஷ்மணாசன ஹோமம் நடக்கிறது. அதனால் இதை கேன்சர்னால் பாதிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த இனம் மதம் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அவங்களுடைய விவரங்களை வந்து எங்களுக்கு தபாலில் தெரிவிங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம். அவங்களுக்கு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சங்கல்பம் பண்ணி அந்த ஹோமத்தினுடைய ரக்ஷையை வந்து ராயருடைய மந்திராட்சதையும் நாங்கள் தபாலில் அனுப்புகிறோம், கொரியரில் அனுப்புகிறோம். நாங்கள் இதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. முழுக்க முழுக்க சேவை அடிப்படையில் நம்ம பண்ணுறோம். இந்த நல்ல நாளில், ராயருடைய விசேஷமான நாளில் நடக்கக்கூடிய அந்த யக்ஷ்மணாசன ஹோமத்தில் பங்கு கொண்டு யாருக்கெல்லாம் அவஸ்தையோ அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாத்திரமாகி அவருடைய நிவாரணம் கிடைக்க நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். அன்னைக்கு வந்து இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னாக்கா, சௌரமான பிரகாரம் வந்து கும்ப மாதம், மாசி மாதம் சொல்லுவோம் இல்லையா, மாசி செவ்வாய் வந்து வைத்தியநாத சுவாமிக்கு விசேஷம். வைத்தீஸ்வரன் கோயிலில் ரொம்ப அற்புதமாக உற்சவங்கள்லாம் நடக்கும். நம்ம ராயல் சன்னிதானத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்திலையும் ஈஸ்வரனுடைய திருநாமமும் வைத்தியநாத சுவாமி தான். அதனால் அந்த மாசி செவ்வாய்க்கு வந்து கடைசி செவ்வாய் அங்கே வந்து இதே நேரம் இங்கே ஹோமம் நடக்கின்ற அதே நேரம் அங்கே வந்து நம்ம பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்தில் 11 ருத்ரம் சமக்கம் சொல்லி மகன்யாச பூர்வமாக சுவாமிக்கு, வைத்தியநாத சுவாமிக்கு வந்து விசேஷமான முறையில் ருத்ர பாராயணம் அபிஷேகம் நடைபெறும். இதே நேரம் இங்கே வந்து அங்கே பாருங்கள், வைத்தியம் வைத்தீஸ்வரன் சுவாமி, வைத்தியநாத சுவாமி, அதுவும் வியாதி நிவாரணத்துக்கு தான். இங்கே பாருங்கள், இங்கே வியாதி நிவாரணத்துக்கு தான். அதனால் ஒரு அற்புதமான நாள். இந்த ஓமத்தினுடைய ரக்ஷையோட ஓமத்து ரக்ஷையோட அங்கே வைத்தியநாத சுவாமியுடைய விபூதியை நாங்கள் சேர்த்து அனுப்புகிறோம். அந்த ருத்ராபிஷேகம் நடந்த அந்த மந்திராட்சதையும் விபூதியும் சேர்த்து அனுப்புகிறோம் நாங்கள். இது வந்து ஒரு கிடைக்காது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழுக்க முழுக்க நம்ம சர்வீஸில் பண்ணுறோம். இதை முறையாக பயன்படுத்திக்கணும். இது வந்து எல்லார் பேரும் கொடுக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை, தயவுசெய்து பாதிக்கப்படக்கூடிய அன்பர்கள் மட்டும் இதில் சங்கல்பம் பண்ணிங்க. ஜஸ்ட் லைக் that வந்து ஏதோ அவங்க வந்து சங்கல்பம் இல்லாமல் பண்ணுறாங்களே அப்படின்னுலாம் வந்து தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுடைய முயற்சி வந்து வியர்த்தமாயிடக்கூடாது. இதை வந்து இதில் பலருடைய முயற்சி இருக்குது. இதில் ஆச்சார்கள் வந்து இங்கே பண்ணி வைக்கக்கூடிய அந்த ரிக்வேத பண்டிட்ஸ்லாம் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சீப் ஆகிடக்கூடாது. அதனால் யாரும் பாதிக்கப்படுறாங்களோ அவர்கள் மட்டும் சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு பிரார்த்தனை திட்டம். அவங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கணும். நாங்கள் ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப வலியால் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு இந்த ரக்ஷை போய், இந்த ஹோமத்தினுடைய தீர்த்தம் போய் வலி குறைந்து கீமோவே வேண்டாங்க, ட்ரீட்மெண்ட்லேயே சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது இதை கேட்க கேட்க. அப்போ வந்து நம்ம இங்கே பண்ணுறது நல்லா ரீச் ஆகுது. இங்கே நம்ம வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுறது. அதனால தான் யோகி மந்திராலயம்னு பேர் வச்சிருக்கார். சுவிதேந்திர தீர்த்தர் வந்து மந்திராலயத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் பீடாதிபதியாக இருந்தவர். அவர் வச்ச பேர், நாங்கள் வந்து கேட்கவே இல்லை. யோகி மந்திராலயம் அப்படியே ராயர் வந்து அப்படி யோகியாக உட்கார்ந்துட்டு இருக்கார் இந்த இடத்துல. அதனால் இங்கே பிரார்த்தனை பண்ணினா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. எல்லா இடத்துலையும் மகா குருவுடைய அனுகிரகம் இருக்குது. இந்த இடத்துல யோகியாக இருக்கிறதுனால இன்னும் கூடுதலாக இருக்குது அவருடைய மகிமை அப்படி என்பது தான் நிஜம். அதுபோல் வந்து 16ஆம் தேதி சனிக்கிழமை, மார்ச் 16 சனிக்கிழமை அவருடைய ஜெயந்தி உற்சவம், வர்தந்தி மகோத்சவம். அவர் வந்து பால்குண சுப்த சப்தமிக்கு தான் ராகவேந்திர சுவாமிகள் பூர்வாசிரமத்தில் நமக்கு கிடைத்தார். அந்த ஜெயந்தி உற்சவத்தையும் இங்கே வந்து எப்படி பண்ணோம், தீபோத்சவமாக பண்ண போகிறோம். இங்கே ஹோமம் பூஜை இதெல்லாம் இங்கே வந்து அவர் பட்டாபிஷேகத்துக்கு வச்சுட்டு அவர் ஜெயந்தி மகோத்சவம் அன்றைக்கி மாலையில் தீபோத்சவம் 18 நெய் விளக்கு ஒவ்வொரு சங்கல்பத்துக்கும் அதில் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரோம். அன்று மாலை 16ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் இங்கே தீபோத்சவம் நெய் விளக்கு ஏற்றி இந்த தீபத்தினுடைய விசேஷத்தினால அன்பர்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அவங்களை நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம். ஒரு சாமிக்கு ஒரு விசேஷமாக இங்கே ஸ்வஸ்தி மகா மங்களார்த்திலாம் நடக்கும். இது போன்ற நிகழ்ச்சிகள் வர வாரம் இருக்குது. இதை கடந்து ஒரு முக்கியமான சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கணும். இப்போது மார்ச் 15ஆம் தேதியிலேருந்து, இந்த மார்ச் 15ஆம் தேதியிலேருந்து ஒரு 2.5 மாத காலம், என்டையர் ஏப்ரல், அதுபோல் மே மாதம் முழுக்க 31ஆம் தேதி வரையில் கிட்டத்தட்ட 2.5 மாதம் கொஞ்சம் அன்பர்கள் அவங்கவுங்க கொஞ்சம் பிரார்த்தனையும் தியானம் பிரார்த்தனை இதெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட காலம் நான் அரசியலுக்கு போக விரும்பலை. இந்த எலெக்ஷன் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் ரொட்டீனாக நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள். அந்த காலகட்டம் மார்ச் 15லேருந்து மே 31 வரையும் இருக்கக்கூடிய காலகட்டம் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது. கும்பத்தில் இப்போது சனி இருக்கு, சனி பகவான் இருக்கார். அங்காரகன் செவ்வாய், குஜன் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் செவ்வாய் வந்து அங்கே சேரப்போகிறார். பொதுவாக சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளவு ஸ்லாக்கியம் அல்ல. அவருடைய பலன் எப்படி இருக்கும்னா அங்கங்கே போராட்டம், தீ விபத்து, கலவரம், குண்டுவெடிப்பு, இது போன்ற தகாத நமக்கு வேண்டாத பிரச்சனைகள்லாம் தலை தூக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக தனி மனிதனுடைய இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு விபரீதமான முடிவுகள் எடுப்பாங்க. பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போவாங்க. இந்த ராசி அந்த ராசி இல்லை, குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கை ஆகணும். இதை வந்து நான் பொதுவாக சொல்கிறேன். நான் பொதுவாக இந்த காலகட்டம் இந்த 2.5 மாதம் இப்படி தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உக்ரமான தெய்வங்களுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. குறிப்பாக நரசிம்ம சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. காளி சந்நிதிகள் கோயில்கள் எங்கே இருக்கோ அங்கே போய் பிரார்த்தனை பண்ணுங்கோ, அர்ச்சனை பண்ணுங்கோ. இந்த 2.5 மாத காலம் பானகம் நைவேத்தியம் பண்ணிகிட்டே வாங்க. வீட்லேயே நரசிம்ம சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு பானக நைவேத்தியம் பண்ணுங்கோ, அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அவங்க அவங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கு வேண்டியங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் நல்லா இருந்தால் தான், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால் இது சமுதாயம், நாடு, தேசம், நம்ம குடும்பம் அப்படி தான் பார்க்கணும். இந்த ஒரு காலகட்டம் நான் பயமுறுத்தலை, இது வந்து ஒரு பிரார்த்தனை தான். இது ஒரு ரொட்டீனாக நடக்கிறது தான், இது ரொட்டீனாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டம் நம்ம கொஞ்சம் கடந்தே ஆக வேண்டிய ஒரு காலகட்டம். அதனால் இந்த 2.5 மாதம் இது ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு வேண்டுகோள்ன்றதை விட ஒரு சரணம் சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த ஒரு 2.5 மாதம் அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, இஷ்ட தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க. குறிப்பாக நரசிம்ம சுவாமிக்கு வேண்டிங்க. காளி அம்பாளுடைய சந்நிதி எங்கே இருக்கோ, உக்ரமான தேவதைகள் அம்பாள் சந்நிதிகள் எங்கே இருக்கோ, வாராகி, பிரத்யங்கரா, இது போன்ற தேவதைகளுக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கோ, குங்குமார்ச்சனை பண்ணுங்கோ, பானகம் நைவேத்தியம் பண்ணுங்கோ, நிறைய பானகம் நைவேத்தியம் பண்ணுங்கோ, நீர்மோர் கொடுத்துட்டே வாங்கோ. இந்த 2.5 மாத காலம் வெயில் காலம் தான், நீர்மோர் பானகம் நைவேத்தியம் பண்ணி வீட்டில் வர்றவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சவங்களும் கொடுங்க, நைவேத்தியம் பண்ணி கொடுங்க. இது கொஞ்சம் சமனப்படுத்தும், பெருசாக வர பிரச்சனையை லைட்டாக கொண்டு போயிடும். இந்த பிரார்த்தனைக்கு வந்து பலன் உண்டு. இதை வந்து ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். மற்ற விஷயங்கள்லாம் வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். 12ஆம் தேதி லைவ்ல நிறைய நம்ம சொல்ல போகிறோம். மீண்டும் சொல்கின்றோம், இந்த யக்ஷ்மநாசன ஹோமத்திற்கு பாதிக்கப்படக்கூடிய அன்பர்கள் மட்டும் சங்கல்பத்தில் பங்கு கொள்ளுங்கள். ராயருடைய பிறந்தநாளுக்கு வந்து நம்ம தீபோத்சவத்துக்கு ஒரு கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். ஹோமத்துக்கு எந்த கட்டணமும் கிடையாது. தீபோத்சவத்திற்கு வந்து பிறந்தநாளுடைய ராயருடைய வர்தந்தி மகோத்சவத்துக்கு கட்டணம் அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தரோம், பேங்க் டீட்டெயில்ஸும் தரோம். அன்பர்கள் ஒத்துழைத்து எல்லோரும் எல்லா விதமான வளங்களையும் பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு ராயனுடைய சன்னிதானத்தில் ராமச்சந்திர பிரபுனுடைய பிரார்த்தனை கேட்கிறோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. ஹரி ஓம்.